2009ஆம் ஆண்டு போர் நடந்து முள்ளிவாய்க்கால்ல இந்த போர் வந்து நிறைவு பெற்றது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இந்த இறுதி போர் ஆரம்பிச்ச இடத்துல தான் நான் இப்ப நின்று கொண்டிருக்கிறேன். அது இதைத்தான் 2006ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் வந்து இந்த அணைக்கட்டை மூடி இருந்தாங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த போர்க்காலத்துல இந்த மாதிரி மண் மூட்டையெல்லாம் அடிக்கிருப்பாங்க எல்லா கேம்புகள்ல எல்லாம். அந்த புல்லட் வந்து தோட்டாக்கள் துளைக்காத மாதிரி அதெல்லாம் கிடக்கு பாருங்க. இங்க எப்படி உடைஞ்சிருக்குன்னு பாருங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மாவிலாறை நோக்கி வந்துட்டோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மூதூருக்கும் வெருகலுக்கும் இடைப்பட்ட சேருநுவர அப்படின்ற இடத்துல தான் இந்த மாவிலாறு அணைக்கட்டு, அதாவது வரலாற்றில் ஒரு முக்கியமான இந்த மாவிலாறு அணைக்கட்டு அப்படின்ற இடம் இருக்குது. இப்போ நாங்கள் உள்ளே போய்